அவர் ஆளை எடை போட்டுறாரு. பெருமாள் மாணி சார் சொன்னால் நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும். பத்து சொன்னார்னா ஒம்பது கரெக்டாக இருக்கும். அப்படி எடை போடக்கூடிய போது அப்போ நம்மளை புரிஞ்சுட்டார் ராவுத்தர். ரெட்டை குழ துப்பாக்கி மாதிரி நானும் அவரும் நாங்களாக பேசி எப்படி என்னென்னா பிளான் பண்ணுவோம். இதெல்லாம் எனக்கு பசுமையாக ஞாபகம் இருக்குது. திமுக ஆஃபீஸுக்கு போய் அந்த உறுப்பினர் ஃபார்ம் எப்படி எப்படி இயங்குது இந்த க கட்சிங்கிறதெல்லாம் இது பண்ணிவிட்டு சென்னைக்கு மன்றம் வந்த பிறகு நான் ராவுத்தர் சொல்லி நான் தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். அதே மாதிரி கட்டமைச்சோம், ஒரு திமுக அமைப்பு மாதிரி கட்டமைச்சோம். கட்டமைச்சாலும் நாம் பூஸ்டப் பண்ணாலும் அதுக்கு அவர் தகுதியானவராக இருந்தால் தானே மக்கள் ஏற்றுக்குவாங்க இல்லையா?
இருந்தா தான் உண்மையா.
அவர் சாத எளிமை, அவருடைய சாதாரணமாக இது எல்லாத்தையும் அண்ணேன்னு கூப்பிட்றது, ஒரு டீ கொடுக்குறவங்க கூட ஒரு அண்ணேன்னு கூப்பிட்றது, சாதாரண கூட மதிக்கிறது.
ஓ, பெரும்பாலானவங்களும் அண்ணன் தான் அட்ரஸ் பண்ணுவார் என்ன?
பெரு சாதாரண டீ கொடுக்க இருப்பான், சில பேரை பேரை கூப்பிட்டு சொல்லுவார் வைப்பார், சில பேர் இது பண்ணுவார்.
ஆ, அது ஓகே.
அந்த அளவுக்கு ஆளுகளுக்கு ரொம்ப மதிப்பு கொடுக்குறவர், திறமைக்கும் மதிப்பு கொடுக்குறவர், ஆளுகளுக்கு மதிப்பு கொடுக்குறவர், திறமைக்கு மதிப்பு கொடுக்குறவர்.
ஓ
இவரை இப்படி கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டோம். ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாதுல்ல சார். புரோட்டாவில் நாங்கள் இட்லி சுட நினச்சா இட்லி ஆகிடுமா?
சார், அப்போ அவர் ஒரு அப்படி ஒரு வெள்ளையில் ஒரு வேஷ்டி கட்டியிருப்பார்ல, ஒரு வேஷ்டி சட்டை.
ஆமாம் ஆமாம்,
திரைப்படங்களில் அவருடைய உடை நவீனமாக வெவ்வே அந்த பாத்திரத்துக்கு ஏற்ற போதில் இருந்தால் கூட பார்டர் இல்லாத, என்னோட நினைவு சரியாக இருந்தால் ஒரு பார்டர் இல்லாமல் அப்படி ஒரு ஒரு க வெள்ளை வேஷ்டி, அதெல்லாமே ஒரு திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்டது தானே.
பார்டர் இல்லாமல். ஆமாம், ஒரு கதர் வேஷ்டி சட்டை கிட்டத்தட்ட.
ஆ, ஒரு ஒரு பர்சனாலிட்டி அப்படி இமேஜ் ஆடிட்னு சொல்கிற மாதிரி.
அதான். ஆ ஆமாம் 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 அதான் சார். இம் இமேஜுங்கிறது ரெண்டு விஷயம் சார். இமேஜை வந்து இப்படி இருங்கன்னு சொல்கிறது வந்து சாதாரண விஷயம். அது வந்து நம்ம மூளையில் உதிச்சோம் சொன்னங்கிறதெல்லாம் தாண்டி இருக்கணும்ல.
ஆ
கொடுங்கன்னு சொல்கிறதுங்கிறது சாதாரண விஷயம், கொடுக்கணும்ல.
ஆமாய்யா. இல்லை, ஆனாலும் நீங்கள் அதாவது கூட இருந்தவங்க அவ்வளோ கவனமாக இருந்திருக்கீங்க. அவர் வெளியில் வரும்போது உடை இந்த மாதிரி.
இப்ரா பர்டிகுலராக இப்ராஹிம் ராவுத்தரும் லியாக்கத் அலிகானும் அவருக்காக அர்ப்பணிச்சிருக்கோம் நிறையா.
ஆ ரெண்டு பேரும். ஆ
ரெண்டு பேரும் பேசுவோம், நைட்லெல்லாம் பேசுவோம், என்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறது, மன்றங்கள் எப்படி உருவாக்குறது, இப்படியெல்லாம் பேசுவோம்.
ஆ ஒரு ஆடை வரைக்கும் நீங்கள் கவனமாக இருந்திருக்கீங்க. ஒரு பொதுவெளியில் வந்து ஒரு அப்படி ஒரு வெள்ளை வெள்ளை ஆடை வரணும்.
ஆமாம் ஆமாம். ராவுத்தர் டிஸ்கஸ் பண்ணுவார் என்கிட்ட, ஆனால் இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கான்னு. அப்புறம் நான் சில விஷயங்கள் சொல்லுவேன். இதை கலந்து பேசி சொல்லும்போது அவர்